ஹாய் மக்களே, welcome to A to Z Chennai Realestate. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு பிரம்மாண்டமான லேஅவுட். அதுவும் பார்த்தீங்கன்னா kilambakkam பஸ் ஸ்டாண்டுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் ஊரப்பாக்கம்ல ஒரு புதுசாக ஒரு லேஅவுட் வந்து பார்க்க போகிறோம். இந்த லேஅவுட் பார்த்தீங்கன்னா kilambakkam பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே இருக்குது. அதுவும் இல்லாமல் நியர்பை பார்த்தீங்கன்னா ஊரப்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து அப்படியே வந்து உங்களுக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸில் வரக்கூடிய டிஸ்டன்ஸில் தான் இந்த ப்ராஜெக்ட் அமைஞ்சிருக்கு. இது பார்த்தீங்கன்னா பக்காவாக வந்து ஒரு கேட்டட் கம்யூனிட்டி மாதிரி ஒரு சூப்பராக ரெடி பண்ணியிருக்கோம். நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்க இந்த சைட். இந்த ப்ராஜெக்ட் இன்னும் லான்ச் பண்ணலைங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா நான் ஈஸ்ட் வெஸ்ட் நார்த் சவுத் எல்லா ஃபேஸிங்லேயுமே பிளாட்ஸ் அவைலபிள் இருக்குது. முப்பத்தி மூணு அடி தார் ரோட் போட்டு ஸ்ட்ரீட் லைட்டோடு கொடுத்துருக்கோம். அப்ரூவல் பார்த்தீங்கன்னா டிடிசிபி அண்டு ரேரா அப்ரூவல் இருக்கும். இன்றைக்கி சென்னையில் ஹாட் பிளேஸ் அப்படின்னா ஊரப்பாக்கம் தான். ஸோ ஊரப்பாக்கத்தில் நீங்கள் இன்றைக்கி இடம் வாங்குனீங்க அப்படின்னா அடுத்த அஞ்சு வருஷத்தில் நீங்கள் தான் கோடீஸ்வரன். அப்ரூவ்ட் லேஅவுட்டுன்றதுனால தாராளமாக நீங்கள் வந்து லோன் போய்க்கலாம். அப் டு நைன்ட்டி பர்சன்டேஜ் வரைக்குமே நம்மக்கிட்ட லோன் இருக்குது. ஒருவேளை நீங்கள் வீடு வேணுமா, கண்டிப்பாக நாங்களே பில்டப் பண்ணி கொடுக்குறோம். நம்மளுடைய பழைய வீடெல்லாம் நிறைய இதே ஆதனூர் ரோட்லேயே பண்ணிகிட்டு இருக்கோம். நீங்கள் மறக்காமல் கண்டிப்பாக வந்து சைட் விசிட் பண்ணுங்கள். மோர் தென் டீட்டெயில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நேராகவே நாங்கள் கொடுத்துருவோம்.